மனித வாழ்க்கையில் அடிக்கடி எழும் ஒரு கேள்வி, நான் யார்? அரசனாக இருந்தாலும், சந்நியாசியாக இருந்தாலும், செல்வம் கொண்டவராக இருந்தாலும், அல்லது எளியவராக இருந்தாலும் இந்த கேள்வி அனைவரையும் தொடுகிறது. பதவி, செல்வம், சுகம், துக்கமெல்லாம் ஒரு நாள் மறையும். ஆனால் நம் உள்ளத்தில் நிலையானது எது? இந்த உண்மையை உணர்த்தும் இரண்டு ஆழமான கதைகள் உண்டு. முதலாவது கதை, காட்டில் வேட்டையாடிய அரசனுக்கும் முனிவருக்கும் இடையே நடந்த உரையாடல். இரண்டாவது கதை, மாமன்னர் ஜனகர் மற்றும் ஒரு சீடனிடையே நிகழ்ந்த அனுபவம். இந்த இரண்டு கதைகளும் நமக்கு சொல்லும் ஒரு முக்கியமான செய்தி: உண்மையான நான் என்பது பதவி, உடல், சுகம் அல்ல, ஆன்மாதான். வாழ்க்கை நிலையற்றது, ஆன்மாவே நிலையானது. கதை ஒன்று.
அரசன் ஒருவன் தனது படை வீரர்களுடன் காட்டுச் சென்று வேட்டையாடிக் கொண்டிருந்தான். அப்போது பசி வந்தது. சுற்றுமுற்றும் பார்த்தபோது ஒரு குடிசை தென்பட்டது. அங்கே சென்று, நான் பசியோடு இருக்கிறேன், எனக்கு சாப்பிட ஏதாவது கிடைக்குமா என்று கேட்டான். அங்கிருந்த முனிவர் அரசனை பார்த்து, யார் நீ என்று கேட்டார். நான் இந்நாட்டின் அரசன் என்று பதிலளித்தான். அதற்கு முனிவர், நீ யார் என்றுதான் கேட்டேனே தவிர உனது பதவி பற்றி கேட்கவில்லை. வேறொரு நாட்டு அரசன் உன்னை வென்று இந்த நாட்டை கைப்பற்றிவிட்டால் நீ அரசன் இல்லை. இது உனக்கு தெரியுமா? இப்போது மீண்டும் அதே கேள்வியை கேட்கிறேன். உண்மையில் நீ யார் என்று கேட்டார். அரசனின் மனதில் உண்மையில் நீ யார் என்ற கேள்வி லேசான சலனத்தை உண்டு பண்ணியது. ஆனாலும் அரசனின் பசியின் காரணமாக, சுவாமி, பசியின் காரணமாக நான் களைப்பாக இருக்கிறேன். ஆனால் நீங்கள் ஏதோ தத்துவம் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்றான். இந்த வேளையில் முனிவரின் சீடன் ஒருவன் முனிவருக்கு பழ வகைகளை கொண்டு வந்து முனிவரை வணங்கி பழக்கூடையை கொடுத்துச் சென்றான். அரசனை கண்டு கொள்ளவே இல்லை. நாட்டுக்கே அரசனாக இருக்கிறேன், இவன் தன்னை வணங்காமல் செல்கிறானே என்று எண்ணி அரசனின் முகம் இறுகியது. முனிவரும் அவன் கொண்டு வந்த பழத்தில் ஒன்றை கூட அரசனிடம் கொடுக்கவில்லை. முனிவருக்கு தனக்கு பழங்கள் கொடுக்க மனமில்லை போலும் என்றெண்ணி அரசன் அங்கிருந்து கிளம்ப ஆயத்தமானான். முனிவர் அரசனே பார்த்து, எனது சீடனுக்கு உன்னை பற்றி தெரியாது, அதனால் உன்னை வணங்காமல் சென்று விட்டான். உண்மையில் யார் நீ என்பதை தெரிந்து கொள்வது நல்லது என்று சொல்லிவிட்டு பழங்களை சாப்பிடக் கொடுத்தார். அந்த நேரத்தில் அங்கு ஒரு வீரன் அவசரமாக குதிரையில் வந்தான். அரசே, நம் கோட்டையை பகை மன்னர்கள் சூழ்ந்து கொண்டு விட்டனர். தலைநகரில் போர் நடந்து கொண்டிருக்கிறது. வாருங்கள் என்றான் பதைபதைப்புடன். அரசனுக்கு இப்போது பசி காணாமல் போனது. குதிரையை நோக்கி ஓடினான். முனிவர் அவனை தடுத்து பழங்களை சாப்பிடும்படி கூறினார். சுவாமி, நான் இப்போது அமைதி இழந்து தவிக்கிறேன், என்னை விட்டுவிடுங்கள் என்று கிளம்ப முயற்சித்தான்.
முனிவர் அரசனை தடுத்து நிறுத்தி, முதலில் சாப்பிடு, களைப்பை போக்க சிறிது நேரம் ஓய்வெடு, கொஞ்சம் பொறுமையாக இரு என்று முனிவர் அறிவுரை சொன்னார். முனிவரின் கனிவான வார்த்தைகள் கட்டளை போல் அவனை தடுத்து நிறுத்தியது. அரசனும் பழங்களை சாப்பிட்டு பதட்டம் நீங்கி அமைதியானான். களைப்பின் காரணமாக மரநிழலில் உறங்கிவிட்டான். திடீரென்று கண் விழித்ததும் வேகமாக எழுந்து நின்றான். சுவாமி, எப்படியோ என்னையும் அறியாமல் நான் தூங்கிவிட்டேன். இப்போது நான் புத்துணர்ச்சியுடன் இருக்கிறேன். எனது நாட்டிற்கு செல்ல வேண்டும் என்றான். முனிவர் அரசனிடம், நான் இந்நாட்டின் அரசன். நான் பசியோடு இருக்கிறேன். நான் அமைதியை இழந்து தவிக்கிறேன். நான் அறியாமல் தூங்கிவிட்டேன். இப்பத்து நான் புத்துணர்ச்சியுடன் இருக்கிறேன். இப்படி எத்தனையோ விதத்தில் நான் நான் என்று பதில் கொடுத்து கொண்டே இருக்கிறாய். இத்தனை நான் சொன்னேன், இதுல எந்த நான் உண்மை? உண்மையில் யார் நீ என்பதை அறிந்தாயா என்று கேட்டார். அமைதியாக நின்ற அரசனிடம், உடலோ உள்ளமோ உணர்வோ நான் அல்ல. நான் என்பது உண்மையில் ஆன்மா மட்டும்தான். உனது வாழ்வின் அன்றாட விஷயங்களான மக்கள், நாடு, போர், வெற்றி, தோல்வி என்பதெல்லாம் தற்காலிகமானதே. உயிர் உள்ளவரை மட்டுமே அதற்கு பயன். நீ யார் என்று அறிந்து கொண்டு ஆன்மீக வாழ்வில் வெற்றியடைவதை வாழ்வின் குறிக்கோளாகக் கொள் என்று அறிவுரை கூறினார். முனிவர் சொன்னபடி வாழ்வில் வந்து போகும் பொருட்கள் எதுவும் நிரந்தரமல்ல. நிரந்தரமானது உள்ளே இருக்கக்கூடிய இறைவன்தான் என்று உள்ள தெளிவுடன் அரசன் கிளம்பினான். முனிவரின் வார்த்தைகள் அரசனின் உள்ளத்தின் உள்ளேதான் யார் என்று தேட ஆரம்பித்தது. ஸ்டோரி டூ. மிகப்பெரிய துறவியொருவர் தம்முடைய சீடரிடம் துறவு பற்றிய உணர்வு இல்லாமல் இருப்பதை அறிந்து கொண்டார். அதனை சீடர் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மாமன்னர் ஜனகரிடம் அனுப்பி வைத்தார். சீடருக்கோ வியப்பு ஏற்பட்டது. குருவே, தாங்களோ மிகப்பெரிய துறவி சர்க்குரு, அவரோ நாடாளும் மன்னர் குடும்பஸ்தர். அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள என்ன இருக்கிறது என்று கேட்டார். அந்த துறவி தமது சீடரிடம், நாம் சந்நியாசி, அவர் குடும்பஸ்தர் என்பதையெல்லாம் தாண்டி அவரிடம் நீ கற்றுக்கொள்வதற்கு உனக்கு ஒன்று இருக்கிறது. பணிவுடன் தலைவணங்கி அவரிடம் அதை கற்றுக்கொண்டு வா என்று சொல்லி அனுப்பி வைத்தார். விருப்பமில்லாவிட்டாலும் குருவின் உத்தரவிற்கு கட்டுப்பட்டு அந்த சீடர் மிதிலைக்கு சென்றார். அரசவைக்குள் மன்னர் ஜனகர் இருந்தார். அங்கே அழகான இளம்பெண்கள் நடனமாடிக் கொண்டிருந்தனர். ஆடல் பாடல் என்று களை கட்டியது. அவையில் இருந்தோர் அனைவரும் நடனத்தில் மயங்கி அவர்களும் ஆடிக்கொண்டிருந்தார்கள். மன்னர் ஜனகர் இந்த கூட்டத்தினரிடையே அமர்ந்திருந்தார். அந்த காட்சியை பார்க்கவே சீடருக்கு பிடிக்காமல் இருந்தது. ஜனகர் சிரித்துக்கொண்டே அந்த சீடரிடம், இங்கு காண்பதைக் கொண்டு தவறான முடிவுக்கு வந்துவிடாதே. ஏதோ ஒன்றை கற்றுக்கொள்வதற்காகத்தான் உனது குரு உன்னை இங்கே அனுப்பி வைத்துள்ளார். அதை மட்டும் கற்றுக்கொள்ள ஒரு நாள் இந்த அரண்மனையில் தங்கியிருந்துவிட்டு பின் நீ புறப்பட்டு செல்லலாம் என்றார். அரண்மனையில் உள்ள ஒரு அறையில் சீடர் தங்கினார். அவர் தங்கியிருந்த அறை மிகவும் அழகானதாகவும் ஆடம்பரமாகவும் இருந்தது. விருந்து முடிந்ததும் தூங்குவதற்கு படுக்கையில் சாய்ந்தார்.
மேலே பார்த்தபோது திடுக்கிட்டார். அந்த அறை முழுவதும் மேல் பகுதியில் சீடரின் தலைக்கு மேலே ஒரு கூர்மையான வாள்கள் வெறுமனே மெல்லிய நூலில் கட்டி தொங்கிக் கொண்டிருந்ததைக் கண்டார். எந்த நேரத்திலும் நூல் அறுந்து ஏதோ ஒரு வாள் தனது கழுத்தில் விழும் ஆபத்தான நிலையில் இருந்ததைக் கண்டு அன்றிரவு முழுவதும் விழித்துக் கொண்டு அந்த கயிற்றில தொங்கிக் கொண்டிருந்த வாளை கவனித்துக் கொண்டிருந்தார். பொழுது விடிந்ததும் ஜனகர் வந்தார். அவரிடம், இந்த அறை வசதியாக இருந்ததா? படுக்கை சுகமாக இருந்ததா? இரவு நன்றாக உறங்கினீர்களா என விசாரித்தார். அதுக்கு அந்த சீடர், எல்லாமே வசதியாகத்தான் இருந்தது. ஆனால் தலைக்கு மேலே மெல்லிய நூலில் உறையில்லாத வாள் தொங்கிக் கொண்டிருக்க எப்படி நான் அமைதியாக உறங்க முடியும் என்று பதில் அளித்தார். அரசர் அவரிடம், நீங்கள் இங்கே வரும்போது மிகவும் களைப்பாக இருந்தீர்கள். எனவே படுத்ததும் அசதியில் தூங்கிப் போயிருக்கலாம். ஆனால் ஏன் தூங்க முடியவில்லை? தூங்கினால் வாள் அறுந்து நமது மீது விழுந்தால் என்னாகும் என்ற சிந்தனையில் பயத்தில் தூக்கம் இல்லாமல் இரவு முழுவதும் தூக்கமில்லாமல் உங்கள் சிந்தனை ஓடியது. இதனால் நீங்கள் தூங்காமல் விழிப்புணர்வுடன் எச்சரிக்கையுடன் இருந்தீர்கள். இந்த எச்சரிக்கைக்கு நடுவில் இந்த உலகம் சொமற்று இதுல இருக்கும் சுகதுக்கங்கள் ஒன்றையும் நீங்கள் சிந்தித்திருக்க மாட்டீர்கள். இந்த சிந்தனை இல்லாத மனம்தான் துறவு. இதுதான் எனது போதனை. நான் எனது அரசவையில் அமர்ந்து கொண்டிருந்தாலும், அங்கே அழகான இளம்பெண்கள் நடனமாடிக் கொண்டிருந்தாலும், இந்த சுகபோகங்களுக்கிடையே நான் எனது தலைக்கு மேலே மெல்லிய நூலில் கட்டி தொங்கிக் கொண்டிருக்கும் உரையில்லாத மரணம் என்ற வாளை பற்றிய கவனத்தில்தான் எப்போதும் இருக்கிறேன். வாழ்க்கை என்பது ஒரு நீர்க்குமிழி போன்றது. ஒரு நொடிப்பொழுதில் எப்போது வேண்டுமானாலும் உடையலாம். அதுபோல் மரணம் எந்த நேரத்திலும் நிகழலாம். வாழ்க்கையின் நிலையற்ற தன்மை குறித்து விழிப்புணர்வுடன் இருங்கள். எந்த நேரத்திலும் வரக்கூடிய அந்த மரணம் குறித்து நான் எப்போதும் விழிப்புணர்வுடன் இருக்கிறேன். எனவே நான் இந்த அரண்மனையில் வாழ்ந்தாலும் கூட நானும் ஒரு துறவிதான் என்று சொல்லி சீடரை அனுப்பி வைத்தார்.